ஒரு பெரிய மாநாடு, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் பேரை கூப்பிட்டு அங்கே வந்துட்டு கொடியை வந்து அறிமுகப்படுத்தி கட்சி பேரை சொல்லி கொள்கைகள் நம்ம சொல்கிறோம். தேர்தல் வருது, சொன்ன பிறகு தேர்தல் நின்று தான் ஆகணும். நாம் எதிர்க்கிறது யாருக்குங்க? யார? ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் அசுர பலத்தோட இருக்காங்க, அசுர பலத்தோட. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள ஆட்சியில கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர் இப்போ இல்லை. அவருடைய வாரிசை நிரூபிக்கணும், அவருடைய நான் வாரிசு அந்த லெகசியை நிரூபிக்கணும். அந்த நிர்பந்தம், வாழ்வா சாவா அப்படின்னு நிர்பந்தம், பணபலம், ஆளுபலம், கட்டமைப்பு, எந்த யுக்தியோட பண்ணுவாங்க, அவங்களும் சந்திக்கணும். இன்னொரு பக்கம் ஆட்சி கையில் வச்சுக்கிட்டு அந்த குபேரனோட கஜானாவே கையில் வச்சுக்கிட்டு ஃபுல் கட்டமைப்பு அவங்க காத்துட்டு இருக்காங்க. இவங்க நடுவில் நான் ஒரு சினிமா புகழ் வச்சுக்கிட்டு நம்ம ரசிகர்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியுமா? இப்போ இந்த கொள்கைகள் சொன்னால், அப்போ அது ஏற்படலைன்னு சொன்னால் இவங்களெல்லாம் நான் கொண்டு வந்து நான் வந்து பலிக்கடை ஆக்க மாட்டேன். என்னை நம்பி வர்றவங்களை பலிக்கடன் ஆக்குறது இல்லை. கம்ப்ளீட்டாக அவன் வந்து எலெக்ஷன் நான் சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமா சொல்லுங்கள். எவ்வளோ பணம் அவன் வந்து கடன் விற்று, பொண்டாட்டி தாலி விற்று, வீடு விற்று, அவன் வந்து அப்படி அவன் வந்து அவன் வருவான் இல்லை, அவனுக்கு எப்படியா இந்த வயசுல இந்த காலத்தில் அது எனக்கு தெரியாது. ஸோ முதல்ல சொல்லிடலாம்.